ஜென்ம குரு வனவாசம்னு சொல்றது ஒரு பழமொழி. அது மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கிறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல குரு வருது அப்படிங்கிறது என்ன? ஒரு ஒரு லக்னம்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக ஒரு ஒரு லக்னத்துக்கு ஒரு ஒரு அடையாளம் வச்சிருப்போம். சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு சொல்லியிருப்போம். வில்லுலேருந்து புறப்படுற அம்பு மாதிரி உள்ளது வந்து சரலக்னம். பிடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கிறது ஸ்திர லக்னம். நான் வாங்கினதை இன்னொருத்தனுக்காவது கொடுத்துட்டு நான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்றது உபய லக்னம். வில்லுலேருந்து புறப்படுற அம்பை யாரு வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் கையாள முடியும். ஸ்திரம், நான் என்னோட இடத்துல ஸ்டெடியா நிக்கிறேங்கிறவனை எவனாலையும் அசைக்க முடியாது. ஆதித்யால வரும், அசைச்சிக்கவே முடியாதுன்னு ஒரு காமெடி.
ஆமா.
அந்த மாதிரி யாராலையுமே அசைக்க முடியாது. அடுத்ததா உபய லக்னக்காரர்கள், என்னதான் நீங்க சுட்டு போட்டாலும் நான் பழைய பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வாங்குவேன் அப்படின்னு எவனுக்கெல்லாம் கேட்கறானோ கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறது.
<laughs> ம்.
அப்படி இருக்கிற மிதுன ராசிக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு, பாதகத்தை செய்யக்கூடியவர். அவர் என்னன்னா குரு நல்லா போடான்னு சொல்லுவார். இந்த பாய் ஐயோயோ இவன் நல்லா போக சொல்றானே, நான் எங்க போய் நல்லா போறது, நாளைக்கு நான் என் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுக்கணும், அவன் என்னை காப்பாற்றுவா சோறு போடுவான்னு நம்பி தானே நான் உட்காந்துருக்கேன், இப்போ போய் நல்லா போன்னு சொல்றானே, நாளைக்கு அவன் சோறு போட மாட்டாளே.
<laughs>
புலம்பலை ஏற்படுத்தக்கூடியது.
ம்.
மனைவியினுடைய விஷயங்கள்ல பர்டிகுலராக புலம்பலை ஏற்படுத்தக்கூடியது. மனைவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயம் மனைவி சொல்ற எல்லாத்தையும் செய்யறதுக்கும் ரெடியா இருப்பாங்க, புலம்பிக்கிட்டே செய்வாங்க.